السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மை இந்த உலகத்தில் மனித சமுதாயமாக படைத்து இந்த மனித சமுதாயம் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தாலா தூய்மையான இஸ்லாமிய மார்க்கத்தை வழங்கியிருக்கிறான். இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய திருமறை குர்ஆனின் மூலமாகவும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலியமாகவும் இந்த மார்க்கத்தை இறைவன் தெளிவுபடுத்தியிருக்கிறான். எனவே அல்லாஹு தாலா இந்த அடியார்களை சிறந்த அடியார்களை ஆக்குவதற்காக பல நட்பண்புகளை திருமறை குர்ஆனின் மூலமாக எடுத்துரைக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதனை பாவத்தின் பாவத்தை விட்டு விலகி தான் செய்த பாவத்திற்கு பாவ மன்னிப்பு தேடும்படி வலியுறுத்துகிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரா ஆல இம்ரானிலே குறிப்பிடுகிறான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹா ஸமாவாத்து வல் அர்து உஇத்தத் லில் முத்தகீன். அல்லாஹ்வினுடைய பாவ மன்னிப்பின் பக்கம், வசாரிஉ இலா மக்ஃபிரா, பாவ மன்னிப்பின் பக்கமும் சுவர்க்கத்தின் பக்கமும் விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹ் தஆலா அழைப்பிடுகின்றார். அந்த சுவர்க்கம் இருக்கிறதே, வானம் பூமி எவ்வளவு விசாலமாக இருக்கிறதோ அது போன்ற சொர்க்கமும் விசாலமாக இருக்கிறது. உஇத்தத் லில் முத்தகீன், அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களுக்கு முத்தகீன்களுக்காக சொர்க்கம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த முத்தகீன்களுடைய பண்புகள் என்ன தெரியுமா? அதையும் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ராஇ, அவர்கள் வறுமையிலும் சரி வசதி வாய்ப்போடு இருந்தாலும் சரி அல்லாஹ்விற்காக வேண்டி தான தர்மங்களை செய்து கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் ஒரு அடியான் தானம் தர்மம் செய்யும் போது வானவர்கள் அவனுக்காக துவா செய்கிறார்கள், யா அல்லாஹ், இந்த அடியானுக்கு நீ அதிகமான முறையில் நன்மையை குடியால வளப்படுத்துவாயாக அல்லாஹ். ஒருவன் தர்மம் செய்யவில்லை என்றால் நிறுத்தி வைத்துக் கொண்டால் என்று சொன்னால் அவனுடைய பொருளாதார அழிவுக்காக வேண்டி வானவர்கள் துவா செய்து விடுகிறார்கள். எனவே நம்முடைய வாழ்நாளில் நாம் அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ராஇ, வறுமை இருந்தாலும் வசதி வாய்ப்பு இருந்தாலும் நம்மளால் இயன்ற அளவுக்கு தான தர்மங்களை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். வதர்ராய் வல் காதிமீனல் கைஸ், கோபங்கள் வரும்போது அடக்கிக் கொள்வார்கள், கோபம் வந்தால் அடக்கிக் கொள்வார்கள். நல்லுடைய பண்பு. வல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ராய் வல் காதிமீனல் கைஸ் வல் ஆஃபீன அனின் நாஸ், மனிதர்கள் தவறு செய்யும் பொழுது அந்த பாவத்தை அவர்கள் மன்னித்து விடுவார். ஒரு அடியான் பாவம் செய்கிறான் என்றால் அந்த தவறு இழைக்கிறான் என்று சொன்னால் மனிதன் அந்த பாவத்தை மன்னித்து விடுகின்றான். இப்படியான பண்பு. அல்லதீன வல் காதிமீனல் கைத வல் ஆஃபீன அனின் நாஸ் வல்லாஹி வல்லதீன காதிமீன வல் கைத வல் ஆஃபீன அனின் நாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். அதே போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், ஒரு அடியான் பாவம் செய்து விட்டால் வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்துன் அவ் ஸலமு அன்ஃபஸஹும், ஒரு மனிதன் பாவமா மா பாவம் மானக்கேடான விஷயத்தை செய்கிறான், பிறகு உடனடியாக அல்லாஹ் நினைவு கூறுகிறான், பாவத்தை திரும்புகிறான் என்று சொன்னால் ஒமை யக்ஃபிரு துனுப இல்லல்லாஹ், பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. இப்படிப்பட்ட பண்பு ஒரு மனிதன் தவறு செய்யும் பொழுது உடனடியாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுவார். இன்னும் அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் பாவம் செய்து விட்டால் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும். மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், வரம்பு மீறி என தனங்கள் தானே அநீதி இழைத்துக் கொண்ட என்னுடையார்களே, நீங்கள் அல்லாஹ்வுடைய அருளை விட்டு நிராசை அடைந்து விடாதீர்கள். இன்னல்லா யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமா அல்லாஹ் தஆலா பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இன்னவல் கஃபூர் ரஹீம், பாவத்தை மன்னிப்பான் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறான். வாணிபு இலா ரப்பிக்கும், அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் திரும்பி விடுங்கள். வஸ்லிமுலு மின் கபலி, வேதனை வருவதற்கு முன்பாக அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி விடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், நாம் எப்பொழுதும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாகவும் தவறை விட்டு விலகியவர்களாகவும் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ்விடத்தில் எப்பொழுதும் பாவத்தை விட்டு தௌபா செய்து கொண்டே இருப்பார்கள், பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா அளித்திருக்கிறான். அப்படி செய்கின்ற அடியார்களுக்கு மறுமையிலே அல்லாஹ் சொர்க்கத்தை தயார்படுத்தி வைத்திருக்கிறான். எனவே அப்படிப்பட்ட சொர்க்கத்தில் செல்வதற்கு நான் நல்லமல் செய்வோமாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.